Hello friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி அமாவாசைன்றதுனால கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ கோயிலுக்கு வந்து பிரசாதம் கொடுக்க போகிறேன். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ காலையிலே எழுந்து பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, நான் வந்துட்டு இட்லி ஊற்றி சாம்பார் வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ எல்லாருக்குமே இட்லி சாம்பார் தான் கொடுத்து அனுப்பினேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்லான்ட்டு வந்தேன். ஸோ இட்லி இருந்தில்ல, எனக்கு மட்டும் எதுக்கு இட்லி அப்படின்றதுக்காக நான் வந்து தோசை தான் ஊற்றிக்கிட்டேன். ஸோ தோசை சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டேன். அரிசி வந்து காலி ஆகிடுச்சு டப்பாவில். ஸோ அதனால் வந்துட்டு நான் மூட்டை பிரித்து அரிசி தான் கொட்டிகிட்டு இருந்தேன். ஸோ சின்ன சின்ன கிளாஸில் எடுத்து நான் வந்து ஒரு கிளாஸ் டம்ளர் வச்சுருக்கேன். ஸோ அதில் தான் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு, அது வந்து ரொம்ப சின்னதாக ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கிறது ஒரு டப் எடுத்துகிட்டு ஸோ அதுலேருந்து வாரி வாரி தான் டப்பாவில் கொட்டிகிட்டு இருந்தேன். அது வந்து தூக்க முடியாது என்னால். ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டப்பாவில் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அது போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு வச்சேன். சாப்பாடு வச்சுட்டு நம்ம எப்படி இருந்தாலும் கோயிலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நான் சாப்பாடு வச்சேன். ஸோ சாப்பாடு வச்சுட்டு கா ஒரு ரெண்டு மூணு விசில் ரெண்டு விசில் விடுவேன். ஸோ பிரசாதம் பண்ணால் ரெண்டு விசில் தான் விடுவேன். ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா புளியோதரை வந்துட்டு இது பண்ண முடியாது அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துப்பேன். நான் வந்து மாமூலி எப்போவுமே வச்சா மூணு விசில் மூ நாலு விசில் விடுவேன் சாப்பாடுக்கு. ஸோ இது பிரசாதம் கொடுக்கறதுனால அப்படின்னா ரொம்ப கொல கொல ஆகிடும் சாப்பாடு அப்படின்றதுக்காக நான் வந்து ரெண்டு விசில் தான் விடுவேன். ஸோ அது ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா புளியோதரைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பூண்டு புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து கரைச்சி வச்சுட்டேன். ஸோ பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்சி மிளகா, ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து அதில் வந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அது ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கடுகு, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து பூண்டை வந்துட்டு நசுக்கியெல்லாம் சேர்க்கல. ஸோ அப்படியே முழுசு முழுசாக சேர்க்குறேன். அது வந்து சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்றதுக்காக. ஸோ அதை போட்டு அதுவும் நல்லாவே ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம காஞ்சி மிளகா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை அதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
அது நல்லாவே ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சை பழம் எடுத்து வச்சுருந்தோம்ல சாறு, ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதை சேர்த்துட்டு ஸ்லோவில் வச்சுடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அது அது வந்து கொதித்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அது கூடவே நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸோ ஏன்னா புளியோதரைக்கு வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு சால்ட் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஏன்னா சால்ட் வந்துட்டு நம்ம சாப்பாடில் போடுறது, அதனால நான் வந்துட்டு ஒரு முக்கால் கைப்பிடி அளவுக்கு போட்டுடுவேன். ஏன்னா சாப்பாட்டுக்கும் சேர்ந்து வரணும் இல்லையா, அதனால சாப்பாட்டில் போட்டு பேசி கலக்க முடியாது அப்படின்றதுக்காக நான் வந்து இதிலே சேர்த்துடுவேன். ஸோ சேர்த்துட்டு அது நல்லா திக்காகிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுடுவேன். ஸோ திக்காகட்டும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஸோ சு சுகர் சேர்த்தா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எடுத்து கொடுக்கும் அது அந்த புளியோதரை டேஸ்ட்டு. அதனால வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒயிட் சுகர் தான் இப்போ சேர்க்க போகிறேன். ஸோ அது சேர்த்துட்டு அப்புறமா புளியோதரை பொடி வந்து நான் வச்சுருப்பேன். ஸோ மிக்சர் புளியோதரை மிக்சர் வந்து வாங்கியிருப்பேன், பேக்கெட்டில் விற்கிறது தான். ஸோ அதை வாங்கி அதையும் அதில் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான், புளியோதரை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்துட்டு விடவே மாட்டேங்கிறா. ஸோ அதில் அவளையும் கையில் வச்சுட்டே தான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு டிஃபனில் போட்டுட்டு கிளம்பிட்டேன். இங்கே வந்து வந்தேன், கோயிலுக்கு வந்து வந்திருக்கேன். ஸோ இது வந்து பெங்களூரில் அங்காள பரமேஸ்வரி கோயில், ரொம்பவே ஃபேமஸான கோயில். நம்ம நினைக்கிறது வந்து நடக்கிற ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்ததில்லை. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய டைம் போயிருக்கேன், வந்திருக்கேன். ஸோ கல்யாணம் ஆகி ஒரு ஆறு வருஷமாக நான் வந்து கோயிலுக்கே வந்ததில்லை. ரொம்பவே சேஞ்ச் ஆயிடுச்சு இந்த கோயில். அதுக்கப்புறமா சரி எங்களுக்கு வந்து ஒரு சாமி, ஒரு ஒருத்தர் மேலே வந்து சாமி வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போங்க அப்படின்ட்டு நாங்கள் அப்போத்துலேருந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ஒரு மாதம் கூட மிஸ் பண்ணாமல் கோயிலுக்கு வந்து வந்துகிட்டே இருக்காங்க. எங்கேயாச்சும் வெளியூருக்கு போனால் கூட அந்த அமாவாசை அந்த நாள் மட்டும் பெங்களூரில் இருப்போம். நாங்கள் பெங்களூரில் இந்த கோயிலுக்கு மட்டும்தான் போவோம் அமாவாசை ஆனால். ஸோ அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வந்தாச்சு. ஸோ சாமியெல்லாம் வெளியே இருந்தே கும்பிட்டுட்டு உள்ளே உள்ளே போனோம். ஸோ உள்ளே போயிட்டு கூப்பிட்டுட்டு அங்கே வந்துட்டு விளக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த எலுமிச்சை பழம் விளக்கு, அதுக்கப்புறமா பூசணிக்காயில் விளக்கு போடுறது, தேங்காயில் விளக்கு போடுறது. ஸோ இது எல்லாமே அங்கே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் போடுறாங்க, நானும் பார்த்துட்டு வந்தேன். நான் இது வரைக்கும் போட்டதில்லை, எலுமிச்சை பழம் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பூசணிக்காய் தேங்காயிலெல்லாம் போடுறாங்க. அது அந்தந்த பரிகாரத்துக்கு நினைக்கிறேன். அதெல்லாம் நான் வந்துட்டு இங்கே பார்த்து சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்துட்டு ஒரு கா காஃபி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போயிருந்தேன் ஹோட்டலுக்கு. ஹோட்டலில் போனால் காஃபியே சரி கொஞ்சமாக டிஃபன் மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வாங்கினேன். ஸோ நான் வந்து ஒரு மசாலா தோசை வேணுமா இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு மசாலா தோசை சாப்பிட்டு அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு மசாலா தோசை சாப்பிட்டேன். ஸோ என் பையன் வந்துட்டு பொட்டேட்டோ இது வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ நான் சொன்னேன் அது லேட் ஆகிடுச்சி, ஸோ கொடுக்குறதுக்கே, அதனால ஓகே அப்படின்ட்டு ஒரு காஃபியும் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வீட்டுக்கு வந்த மேலே மட்டன் எடுத்துகிட்டு வரேன் சரி அப்படின்னாங்க. எங்கள் சித்தி ஊர்லேருந்து வராங்க. ஸோ அதனால வந்துட்டு மட்டன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்த மேலே ரொம்பவே டக்கு டக்குன்ட்டு வேலை முடிச்சேன். ஏன்னா வந்ததுக்கே ஏழரை மணி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டு கிரேவி தான் கிரேவிக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு மிளகு போட்டு தான் செய்ய போகிற கிரேவி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து பட்டை போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது கூடவே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பல் வரைக்கும் பூண்டு போட்டிருக்கேன். ஏன்னா பூண்டு வந்து அவ்வளோ போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி வந்துட்டு. அது கூடவே நான் இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி அளவுக்கு போடுறேன். அதுக்கப்புறமா அது கூடவே நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் ஒரு வெங்காயம். ஸோ அதையுமே கட் பண்ணி போட்டிருக்கேன், நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூடவே நான் அப்போவே வந்து நிறைய வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். ஸோ அது கூட அதுவுமே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க அது கூடவே சேர்த்துட்டு அது வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அது அதே மிக்சியில் வந்துட்டு நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு தக்காளியுமே போட்டு அதுவுமே பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து கிரேவி குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஸோ வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் டக்குன்ட்டு. அதனால வந்துட்டு சைடில் வந்து என் பாப்பாவுக்கு வந்து ராகி மால்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவளுக்கு ராகி மால்ட் ஊட்டிடலாம். இது வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு போய்ட்டா ராகி மால்ட் கொஞ்சம் சூடாகணுன்னு பாப்பாவுக்கு ஊட்டிடலாம் அப்படின்றதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ அது கூடவே நம்ம பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாமே போடலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரியாணி இலை, ஸோ இதெல்லாமே போட்டுட்டு அது கூடவே வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வந்துட்டு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லாவே வதக்கலாம். ஸோ கோல்டன் கலர் வந்தோடனே அதுக்கப்புறமா நம்ம வந்து மட்டன் வந்து நல்லா க வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் வந்து ஒயிட் கலர் ஆகுற வரைக்கும் வாஷ் பண்ணுவேன் அந்த கலரு. ஸோ அதுக்கப்புறமா அதுவும் எண்ணெயில் போட்டுட்டு வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நான் வந்து வதக்கிட்டு இருப்பேன். ஏன்னா எப்போவுமே நான் சிக்கன் மட்டன் எது பண்ணாலுமே ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே வதக்குவேன். அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றுவேன். எந்த மசாலாவுமே அதுக்கப்புறமா தான் நான் வந்து போடுவேன். ஸோ இது கூடவே கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். அது வந்து சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கலாம்.
ஸோ அது ஃபுல்லாகவே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மட்டனில் வந்து அதுவே தண்ணி விடும் பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, பட் அவ்வளோ தண்ணி இருக்குது மட்டனில். ஸோ அதுக்கப்புறமா நம்ம நம்மளுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் சேர்த்தா மட்டும்தான் மட்டனில் வந்து நல்லா உப்பு வந்து பிடிக்கும். இல்லைன்னா மட்டன் சாப்பிட்றப்போ சப்புன்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம் எல்லாம் நம்ம அரைச்சோம் இல்லையா, ஸோ அதெல்லாமே சேர்த்து அந்த மசாலா போட்டு நல்லா வதக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கலாம். ஸோ அப்போ தான் மசாலா வந்துட்டு மட்டனில் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நல்லாவே வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வதக்கிட்டு இருந்திங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதெல்லாம் நல்லா வதக்கி முடிஞ்ச மேலே நம்ம வந்து ஸோ வதக்கின மேலே அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த தக்காளி பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வந்து அந்த மசாலா கூடவே சேர்த்துருந்தா அது வந்து டேஸ்ட்டு ஒரு மாதிரி சல்லுன்னு ஆகிட்ருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இந்த மசாலா போட்டு அஞ்சு நிமிஷம் வறுத்து மேலே நம்ம தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஸோ அப்போ தான் வந்துட்டு அதுவுமே நல்லா வந்து கிரேவியில் வந்து செட் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு நான் எப்போவுமே லேட்டாக தான் வந்து இது பண்ணுவேன். ஸோ த தக்காளி பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கலாம். ஸோ அது வதக்கி முடிஞ்ச மேலே நம்மளுக்கு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, ஸோ நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கி போடுற மாதிரி இருந்தால் ரெண்டுமே தனித்தனியாக போடுற மாதிரி இருந்தால் தனியாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. ஸோ அதுக்கு அது கரெக்டாக மேட்ச் ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் காரம் ஒரு அது ஜாஸ்தி இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு தனியா ஸ்மெல் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டுமே கரெக்டாக போடுங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் இருக்குது. ஸோ அது வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அது மிளகு சேர்த்ததுனால கொஞ்சம் காரம் ஜாஸ்தி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். ஸோ சேர்த்துட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிடலாம். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஸோ கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கரெக்டாக வந்து நாலு விசில் நாலு விசில் விட்டிங்கன்னா மட்டன் வந்து ரெடி ஆகிடும் கிரேவி. ஸோ அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்கலை அப்படின்றதுக்காக சாப்பிட்டு முடிச்ச மேலே தான் அந்த வீடியோவே எடுத்தேன். ஸோ கொஞ்சமாக தான் இருந்துச்சு மட்டன் கிரேவி பார்க்குறதுக்கு.
எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் இந்த vlog. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க சப்போர்ட் வந்து எனக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக இதை விட பெட்டராக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பாய்.